ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 3.17. கொஸ்டின் பாருங்கள். X cube minus 3x square minus 33x plus 35 equal 0 என்ற சமன்பாட்டை தீர்க்க. அதாவது ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க, இதை சுருக்குனா என்ன தீர்வு வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், சமன்பாடு எடுத்து இப்போ எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா எல்சிஎம்மா ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸுக்கு மட்டும் என்ன இருக்குது அந்த கிலோ மட்டும் நம்பரை மட்டும் எடுத்து எழுத போகிறோம். இங்கே 1 -3 -33 35. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து 1ஆல் போடலாம். 1ல் கிடைக்கலன்னும் போது -1 யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ +1, இப்போ 0. இப்போது கழிக்கும் போது 1 வரும். 1 இன்ட்டு 1 1, -3 +1 லெஸ் பண்ணால் -2, -2 இங்கே +1, பெருக்கும் போது -2 தான் வரும். -33 -2, இப்போ -35 +1 இன்ட்டு -35 -35, இப்போ கழிச்சு 0, இது மீதி. சரிங்களா? அப்போ இதே நமக்கு 0 வந்ததுனால இதையும் அப்படி எடுத்துக்கலாம். அப்போது இப்போ இங்கே ப்ளஸில் வந்திருக்கு அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் 1. இதை நம்ம காரணி மெத்தடில் வந்து எப்படி எழுத போகிறோம்னா எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் போகும்போது ப்ளஸ் ஆகிடும். அப்போ எக்ஸ் மைனஸ் 1 இது பார்த்திங்கன்னா ஒரு காரணி. சரிங்களா? இந்த டேர்ம் எடுத்து எழுதும் போது இந்த எக்ஸ் மைனஸ் 1 முன்னாடி வரும். அடுத்து இதை வந்து காரணி மெத்தடில் எடுத்து எழுதும் போது 1 இருக்குது. 1 எக்ஸ் ஸ்கொயர், இங்கே 1 போட்டலாம் 1 தான், போட்டலாம் 1 தான். அடுத்து -2x minus 35. சரிங்களா? எடுத்து எழுதியாச்சு. ஈக்குவல் 0. இப்போ இதை நம்ம சுருக்கணும். இந்த எக்ஸ் மைனஸ் 1 அப்படியே வரும். இப்போது 1 இன்ட்டு 35 35, இங்கே என்ன 35 மைனஸ் 35, இப்போ -2. அப்போ பெருக்கும் போது -35 வரணும், கூட்டினாவோ கழிச்சாலும் -2 வரணும். அப்போ 7 5 35. பெரிய எண்ணுக்கு மைனஸ் போடும்போது -7 இன்ட்டு +5 -35, -7 இன்ட்டு +5 கழிக்கும் போது -2. அப்போ எக்ஸ் மைனஸ் 7 எக்ஸ் ப்ளஸ் 5 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போது தனித்தனியாக எடுத்து எழுதும் போது எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் 0, எக்ஸ் மைனஸ் 7 equal 0, X plus 5 equal 0. இப்போ x equal 1 plus -1 ஆக்கிறது வரும்போது +1 ஆகும், -7 ஆக்கிறது +7 ஆகும், +5 ஆக்கிறது -5 ஆகும். சரிங்களா? அப்போது எக்ஸினுடைய தீர்வு பார்த்திங்கன்னா 1, 7, -5. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.